நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, சனி பகவான் நன்மைகளை நன்மை தீமைகளை தருவது எப்படி அறிந்து கொள்வது என்பதை இப்போது பார்ப்போம். முதலில் சனியின் செயல்பாடுகள், அவரது காரகத்துவங்களை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். அழுக்கான இடங்களில் பணி, போதை பழக்கம், திரவமான நேசப்பொருட்கள், வேஸ்ட் பேப்பர் மற்றும் குப்பைகள், சாராயம், மது, பெட்ரோல், தார், சாலை போடும் பணி, பழைய கிழிந்த துணிகள், எண்ணெய், தோல் பொருட்கள், எருமை மாடு, நயவஞ்சகம், இரும்பு, இடிந்த கட்டடம், குட்டிச்சுவர்கள், கல் மண் சுமப்போர், ஆலைத் தொழிலாளர், பியூன் வேலை, துப்புரவு பணிகள், விறகுக்கடை, கலப்படம் செய்யும் தொழில், நீலம், விமான நிலையம், மூட்டை சுமத்தல், கூலி வேலை, சுரங்கம், கல்குவாரிகள், பிளாஸ்டிக், சிறைச்சாலை பணி, தண்டனை அனுபவித்தல், மக்கள் தொடர்பு, குற்றவாளிகளின் சேர்க்கை, செவிலியர், மருத்துவமனையின் நெடி, பொதுப்பணத்தை மோசடி செய்தல், ஊராட்சி மன்றம், உடல் ஊனம், நடக்க இயலாத நிலை, அனாதை விடுதிகள், கருப்பு நிற பொருட்கள், மை, வெட்டியான் பணி, புரோகிதம், பிணத்துடன் இருத்தல், மரணத்துக்கு பின் என்ன என்கிற தேடல், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, நடைபாதை வியாபாரம், வளவளவென்ற விஷயமற்ற பேச்சு, குள்ளம், முட்டாள்தனம், கழிப்பிடத்தை பராமரித்தல், கடன், பசியுடன் இருத்தல், வறுமை, தீராத நோய், ஏமாற்றுதல் போன்ற அனைத்துக்கும் சனியே காரகன் ஆவார். ஒரு ஜாதகத்தில் தனித்து வலி வலுப்பெறும் நிலையில் சனி மேலே சொன்ன அவரது செயல்களை தனது தசையில் வலுவாகச் செய்வார்.
ரிஷப துலாம் லக்கணங்களுக்கு சனி ராஜயோகாதிபதியாக அமைவார். அதிலும் துலாத்திற்கு பாதகாதிபத்தியம் பெறாமல் பூரண ராஜயோகாதிபதியாக வருவார். அந்த நிலையில் கூட லக்கணத்தில் தனித்து உச்சம் பெற்றால் சனி தீய பலன்களை தருவார். உச்ச சனி தசையில் இருப்பு சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு உச்ச சனி தசையில் இரும்பு சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு தொழில்களில் அல்லது தொழிற்சாலைகளில் சாதாரண தொழிலாளியாகவோ அல்லது மெக்கானிக்காகவோ மிக குறைந்த வருமானம் பெறுபவராக சாதாரண வாழ்க்கைத்தான் ஜாதகருக்கு இருக்கும். சுவர் பார்வையின்றி அல்லது வேறு எந்த வகையிலும் சுபத்துவம் பெறாத சனி லக்கணத்தோடு சம்பந்தப்பட்டால் ஜாதகரை வரட்டு பிடிவாதக்காரராக ஆக்குவார். உயரம் குறைந்தவராகவும் அதிர்ஷ்டம் இல்லாதவராகவும் யாருடனும் ஒத்துப்போகாதவராகவும் இருக்க வைப்பார். ஒன்றும் தெரியாத தெரியாதவராக இருந்தும் தன்னை மிகப்பெரிய மேதாவியாக நினைக்க வைப்பவரும் சனிதான். சிலர் எப்போதுமே எதிலுமே குதர்க்கவாதம் பேசுபவர்களாகவும் எதற்கும் நேரடியாக பதில் சொல்லாமல் எதிர்கேள்வி கேட்பவராகவும் எதிர்மறை எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவராகவும் இருப்பார்கள். இதுவும் சனியின் வேலைதான். ஒருவர் குள்ளமாக இருக்கிறார் என்று பளிச்சென்று தெரிந்தாலே அவர் ச சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறார் என்று கண்டுபிடித்து விடலாம். அதே நேரத்தில் இது போன்றவர்கள் ஏதேனும் ஒரு மெக்கானிச வேலையில் மிகவும் கெட்டிக்காரராகவும் இருப்பார்கள். சனி சங்கடங்களை மட்டும் தருவதற்கு உரியவர் என்பதால் தான் அனைத்து தெய்வ வழிபாடுகளின் போது பிரசாதங்களை வீட்டிற்கு எடுத்து வரும்போது நாம் சனியை வழிபட்டு திரும்பும்போது மட்டும் அவரின் பிரசாதத்தையோ அல்லது அவர் சம்பந்தப்பட்ட எதையுமோ வீட்டிற்கு எடுத்து வருவதில்லை. அதாவது சனி சம்பந்தப்பட்ட எதையும் நாம் வீட்டுக்குள் சேர்க்கக்கூடாது என்பதையே இது காட்டுகிறது. ஒரு காகம் வீட்டிற்குள் தெரியாத்தனமாக நுழைந்து விட்டால் அதற்கு ஆயிரம் விருத்திகளும் பரிகாரங்களும் செய்தவர்கள் நம் முன்னோர்கள். இந்துக்களாகிய நமக்கு நமது அத்தனை தெய்வ உருவங்களையும் புகைப்படங்களாக வீட்டில் வைத்து வழிபட சொல்லித்தந்த நமது முன்னோர்கள் ஏன் சனியை வீட்டில் வைத்து கும்பிடச் சொல்லித் தரவில்லை? சனிக்கு ஈஸ்வர பட்டம் அளித்து மகிழ்பவர்கள் இந்த ஈஸ்வரனையும் வீட்டில் வைத்து வழிபடலாமே. விஞ்ஞான விஷயத்தில் நம் முன்னோர்கள் விட அறிவாளிகளா நாம்? இன்றும் தமிழகத்தின் ஏராளமான பழமையான கோயில்களில் சனியை நாம் நேருக்கு நேர் நின்று தரிசித்து அவரின் பார்வை நம் மீது விழுந்துவிடக்கூடாது என்பதால் சனியின் சன்னதிக்கு முன் குறுக்காக ஒரு அமைப்பு போடப்பட்டிருப்பதை கவனித்திருக்கலாம். இன்றும் கோவில்களில் சனியை ஓரமாக நின்றுதான் வணங்குகிறார்கள். அவ்வளவு ஏன், ஒரு தாய் தன் குழந்தையை அவ்வளவு கடந்த வெறுப்பில் திட்டுவது கூட அவரின் பெயரை சொல்லித்தான். என்னை கேட்டால் சனியை வழிபட்டு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கும்படி எந்த புனித நூல்களும் சொல்லவில்லை. உதாரணமாக குருவை வழிபடும்போது என்ன கேட்பீர்கள்? எனக்கு குழந்தை பாக்கியம்தா, நிறைய பணம்தா என்று கேட்கலாம். அவரிடம் இவைகள் இருக்கின்றன, அதனால் அவரால் கொடுக்க முடியும். சுக்கிரனிடம் நல்ல மனைவி தா, வீடு கொடு, உல்லாச வாழ்க்கைதா என்று கேட்கலாம், அவர் தருவார். புதனிடம் அறிவைத்தா என்று கேட்கலாம். சந்திரனிடம் திடமான மனம் கொடு, ஆற்றல் தா என்று கேட்கலாம். சனியிடம் என்ன கொடு என்று கேட்க முடியும்? எனக்கு தரித்திரத்தை கொடு, கடனை கொடு, நோயை கொடு, உடல் ஊனத்தை கொடு என்றால் கேட்க முடியும்? ஆயுளை தவிர வேறு என்ன இருக்கிறது அவரிடம் தருவதற்கு? மீந்து போன வெறும் பழைய சாதம் மட்டுமே என்னிடம் இருக்கும் நிலையில் எனக்கு தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவு வேண்டும் கொடு என்று கேட்டால் நான் எங்கே போவேன் என்பார் சனி பகவான். மேற்சொன்ன அசுபங்களை எல்லாம் எனக்கு தராதே என்று சனியிடம் கேட்கத்தான் அவரை வழிபடுகிறேன் என்றால் அதற்கு ஒன்றும் செய்யாமல் சும்மாவே இருந்து விடலாம். ஒருவர் உங்களை போட்டு அடித்து மிதித்து துவைத்து கொண்டிருக்கும் நிலையில் அவரை விட்டு விலகி ஓட முயற்சிப்பீர்களா அல்லது அவருடனே ஒட்டி உறவாடுவீர்களா? சனி முற்றிலும் வலிமையிழந்திருக்கும் நிலையில், அதாவது எந்த கெடுதலும் செய்ய விடாமல் அவரின் கைகள் கட்டப்பட்டிருக்கும் நிலையில் குருவின் பார்வையை பெற்றும் இதர வழிகளில் சுபத்துவமும் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களின் சூட்சும வலு தேதிப்படியும் சூட்சும வலு அடைந்திருந்தால் அந்த நிலைகளில் மட்டும் அவர் தசையில் அவரின் காரத்துவங்களில் வழிகளில் பெரும் பொருள் அளிப்பார். சுபக்கிரகங்கள் தரும் அதிர்ஷ்டத்தினால் வரும் பணத்தை தைரியமாக வெளியே சொல்ல முடியும். ஆனால் பாவக்கிரகங்கள் மூலம் கிடைக்கும் பணம் வந்த வழியை பற்றி வெளியே கௌரவமாக சொல்லிக்கொள்ள முடியாது. துலாம் லக்கணத்திற்கு மேஷத்தில் நீசம் பெற்று திக்பலம் பெறும் சனி குரு பார்வை பெறும் நிலையில் நீச வழிகளில் பெரும்பொருள் வரவையும் சொகுசு வாழ்க்கையும் தன் தசையில் தருவார். பிறந்த ஜாதகத்தில் சனி வலிமை பெற்றிருக்கும் நிலையில் கோச்சாரத்தில் ஏழரை சனி காலம் வரும்போது மிகக்கூடிய பலன்கள் நடக்கும். பிறப்பில் சனி வலிமை இழந்திருந்தால் மட்டுமே ஏழரை சனி காலத்தில் அவரால் தீமைகளை செய்ய முடியாது. ஜாதகத்தில் சனி வலிமை இழக்க இழக்க ஜாதகரின் வாழ்க்கை மேம்பாடான நிலையில் இருக்கும். அவர் முற்றிலும் வலிமை இழந்து சூட்சும வலு பெறும் நிலையில் மிகச்சிறந்த சொகுசு வாழ்க்கை ஜாதகருக்கு கிடைக்கும். எந்த ஒரு ராஜயோக ஜாதகத்திலும் சனி தனித்து பலம் பெற்றிருக்கவே மாட்டார். அவர் உச்சமடைந்திருந்தால் வக்கரம் பெற்று உச்ச பங்கமாகி நீச நிலையை அடைந்திருப்பார். அல்லது வேறு வகையில் சுபத்துவமோ சூட்சும வலுமோ பெற்றிருப்பார். இது உறுதி. அடுத்ததாக ஒரு முக்கியமான அமைப்பையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். என்னதான் சனி ஒரு அசுப கிரகம் என்றாலும் அவர் பார்வை கெடுதல்தான் என்றாலும் சில நிலைகளில் சுபத்துவமும் சூட்ச வலுவும் சனி பெற்றிருக்கும் நிலையில் துலாம் லக்கணத்திற்கு அவர் பூரண யோகாதிபதி என்பதால் குருவின் பார்வையை விட மேலான ஒரு நன்மை சனி பார்வை அளிக்கும். உண்மையில் குருவின் பார்வை கோடி நன்மை என்பது துலாம் லக்கணத்திற்கு முழுக்க பொருந்தாது. குரு இந்த லக்கணத்தின் கொடிய பாவி என்பதால் ஆறாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டு முழுமையான பாவாதிபத்திய நிலைகளில் இருக்கும் பொழுது குரு பார்வை துலாமிற்கு கெடுதல் பலன்களை தரும். குரு பார்க்கும் இடங்கள் வலுவிழக்கும். ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க நுணுக்கங்களாலும் சூட்சமங்களாலும் நிரம்பியது. இங்கே புத்தாம் பொதுவாக எந்த ஒரு விதியும் கிடையாது. எல்லா விதிகளுக்கும் இங்கே விதிவிலக்கு உண்டு. உண்மையில் ஒரு விதியை விட அந்த விதிக்கான விளக்கை எப்போது நம்ம எங்கே உணர முடிகிறதோ அப்போதுதான் சில அதி நுணுக்கமான உண்மை நிலைகள் புரியும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.